வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடும் வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி. நாடும் வீடும்
உங்களை நம்பி
நாங்கள் தானே அண்ணன் தம்பி. எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
எதையுமே
தாங்கிடும் இதயம் என்று மாறாது. நாளை நமதே, நாளை நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
தம்பி, இந்த கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்குங்க. கொடியெல்லாம் இந்த தேவர் பேரவை கொடியெல்லாம் இறக்குங்க. மக்களை தெரியலங்க. ஐஜேகே கொடி, அதிமுக கொடி, நம்ம கட்சி கொடியெல்லாம் கழக கொடியெல்லாம் இறக்குங்க. கழக கொடியெல்லாம் இறக்குங்கப்பா. ஏய், ஓரத்தை கொண்டு போங்க, ரெண்டு சைடு கொண்டு போங்க. அப்படியே நிப்பாட்டுங்க தம்பி, அப்படியே நிப்பாட்டிக்கலாம் தம்பி. கொஞ்சம் கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் கொடியை இறக்குங்க தம்பி. இப்பொழுது நம்முடைய தமிழகத்துடைய வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை அமைகின்ற பொழுது முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற அண்ணன் EPS அவர்கள் இப்பொழுது வருகிறார். நல்லா கைத்தட்டு ஜோரா, நல்லா கைத்தட்டு கைத்தட்டு. இப்பொழுது அவரை உரை நிகழ்த்துவார். எல்லாம் அமைதியாக கேட்கணும். விசில் அடிக்கும் போது விசில் அடிக்கணும், கை தட்டும் போது கை தட்டணும். இப்பொழுது நம்முடைய அண்ணன் உரை நிகழ்த்துகிறார்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒபுலா படுத்துறை இன்றைக்கு மக்கள் வெள்ளத்தால் நிறைந்து காட்சியளிக்குது. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களுடைய ஆரவாரம் மகிழ்ச்சி சாட்சி.
இன்றைக்கு இந்த எழுச்சி பயணத்திலே கலந்து கொண்டு முன்னிலை உரையாற்றிய இந்த மண்ணின் மைந்தர் மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் திரு செல்லூர் கே ராஜ் அவர்களே, கழக மகளிரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் அக்கா திருமதி ப வளர்மதி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அம்மா பேரவை செயலாளர் அருமைச்சர் திரு RP Udhayakumar அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அமைப்பு செயலாளர் திரு ராஜன் செல்லப்பா அவர்களே, IT wing மாநில செயலாளர் திரு ராஜ் சத்தியன் அவர்களே, எம்எல்ஏ திரு பெரியபுள்ளான் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு மாணிக்கம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ எஸ் சரவணன் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் KC Animuthu அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி கழக செயலாளர்களே, வட்ட கழக செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தலைவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். நான் மதுரைக்கு வந்து 3 நாள், இந்த 3 நாள்ல இந்த மாநகரத்தில் இறுதியாக பேசுகின்ற கூட்டம் நிறைவு பெறுகிற கூட்டம். இறுதி அல்ல, அடுத்து வெற்றி விழா கூட்டத்தில் நாம் பேசுவோம். ஆக நிறைவான கூட்டம் மாநகரத்தில். இந்த மாநகராட்சி இந்த பகுதியில் இருக்கின்ற தொகுதியில் அத்தனையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை. மதுரை மாவட்டம் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் வென்று உங்களுடைய துணையோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வென்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். இந்த மதுரை மாநகராட்சியில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. சுமார் 200 கோடி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. கொள்ளை அடிச்சிருக்காங்கல்ல, பத்திரிகை வந்திருக்கல செய்தி. இது ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர் திமுக கட்சி சேர்ந்தவங்க. ஆளுங்கட்சியே முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க மேயருடைய கணவரை. 5 மண்டல குழு தலைவர் ராஜினாமா செய்ய சொல்லி ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. 2 குழு தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஆக ஊழல் நடைபெற்றது உறுதியாகிவிட்டது. உறுதியாகிட்டதுல இன்றைக்கு ஆளுங்கட்சியே ஊழல் செய்யப்பட்டதற்காக கண்டுபிடிக்க சொன்னா எவ்வளவு பெரிய மெகா ஊழல். இன்றைக்கு மக்கள் கஷ்டப்பட்டு வீட்டு வரி கட்டுறாங்க, கஷ்டப்பட்டு வரி கட்டு கடை வரி கட்டுறாங்க, மக்களுக்கு வழங்கப்படுகிற குடி வரி கட்டுறாங்க, போதாதுக்கு குப்பைக்கு வரி. அது மட்டும் இல்ல, நாம் வளர்த்துற ஆடு மாடு குதிரை பன்னிக்கு கூட வரி போட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தமிழகத்தில் இந்தியாவில் எங்கேயும் இல்லை. அப்படி வரி போட்டு அந்த வரியை இவர்கள் கொள்ளையடித்ததுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. ஆகவே மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முறைகேடாக நடைபெற்று ஊழல் செய்த இந்த மாநகராட்சி மேயர்ல தோண்டி எடுத்து உண்மையை கண்டுபிடித்து மக்கள் முன்னால் வெளிப்படுத்துவோம். இன்றைய தினம் இந்த மாநகராட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு பெண்களுக்கு சிரமம் இல்லாம அவர்கள் வீட்டுக்கு குடிநீர் இணைப்பை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மரியாதைக்கு அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள், அறிவிச்சவர் உதயகுமார் அவர்கள், அருமையா சகோதரர் ராஜன் செல்லப்பா அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்பொழுது கோரிக்கை வச்சாங்க. உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசு சுமார் 1300 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு முல்லை பெரியார் அணையிலிருந்து இரும்பு குழாயின் மூலமாக நம்முடைய மதுரை மாநகர் மக்களுக்கு தூய்மையான தங்கு தடையில்லாம குடிநீர் வழங்குவதற்கு ஆணை பிறப்பித்து நடைமுறைப்படுத்திய அரசு அதிமுக அரசாங்கம். கிடப்புல போட்டாங்க, கொண்டு வந்தது நாம, ஆனா செய்ய மனமில்ல. ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திட்டத்தை கிடப்புல போட்டிருக்காங்க. மீண்டும் உங்கள் துணையோடு அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் நிறைவேறும், பயன்பாட்டுக்கு வரும். அது மட்டும் இல்ல, இந்த திட்டத்தில் 40 ஆண்டுகளுக்கு நம்முடைய மாநகராட்சி இருக்கிற மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் கொடுக்கப்படும். அப்படி ஒரு அற்புதமான திட்டம், நீண்ட கால திட்டம் இந்த மக்களுக்காக கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டத்தையாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த பகுதியில் நிறைவேற்றிருக்காங்களா? சொல்லுங்க, நிறைவேற்றிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் ஏதாவது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும்னா தனியார் மருத்துவமனைக்கு போகணும். அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி மதுரையை மையமாக வைத்து தென் மாவட்ட மக்களுக்கு முழுமையாக சிகிச்சை கிடைக்கணும், மதுரை மாநகராட்சி இருக்கின்ற மக்களுக்கு நல்ல சிகிச்சை கிடைக்கணும் என்பதற்காக அம்மா அப்பொழுது மதுரையை தேர்ந்தெடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தினாங்க.
அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு தொடர்ந்து வற்புறுத்தி, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பாரத பிரதமரே மதுரைக்கு வந்து அடிக்கல் நாட்டி இன்றைய தினம் முழுமை பெறுகின்ற நிலை இருக்குது. அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வரப்படும். அதோட ஸ்டாலின் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறார். நலன் காக்கும் ஸ்டாலின், அவருக்கே நலன் காக்க முடியல, எங்க போய் மக்களை நலன் காக்க போறீங்க? அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகுதான் இந்த திட்டத்தை அறிவிச்சார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு 2000 அம்மா மினி கிளினிக், 4000 அம்மா மினி கிளினிக் தமிழகத்தில் திறக்கப்பட்டு ஏழைகளுக்கு அற்புதமான சிகிச்சை கொடுக்கப்படும். இது அதிமுக அரசுடைய சாதனை. அது பொறுக்க முடியல. இன்றைக்கு இந்த அம்மா மினி கிளினிக்கில் மக்கள் அதிகமாக வந்து சிகிச்சை பெறுகின்ற சூழ்நிலை தெரிந்தவுடன் இந்த திட்டம் தொடர்ந்தா அதிமுக கட்சிக்கு நல்ல பேர் வரும்னு திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இது மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம், ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் அதிமுக ஆட்சி வந்தா தொடரும். அதோட திருமண உதவி திட்டம், அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திருமண உதவி திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். தாலிக்கு தங்கம் ஒரு பவன் இன்னைக்கு 76,000 ரூபாய் விற்கிது. 25,000 50,000 திருமண உதவி திட்டம், அதை நிறுத்திட்டாங்க. அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள், ஏன்னா இன்னைக்கு மாநகரத்தில் நிறைவு கூட்டம்ல, அதனால மலர் தூவி அண்ணன் வரவேற்றிருக்கார். ஆக ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் பொருளாதார சூழ்நிலை காரணமா திருமணம் தடைபடுகிறது. அதை அம்மா உணர்ந்து அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் நடைபெற என்பதற்காக பொருளாதார நீதியா 25,000 50,000 தாலிக்கு தங்கம் கொண்டு வந்தோம். அந்த திட்டம் கூட பொறுக்க முடியல. ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட ரத்து செய்த ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த தங்கத்திற்கு தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். இந்த திருமண உதவி திட்டத்தில் மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். அதோட ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுது நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அருமையான சேலைகள் வழங்கப்படும், சேலை கொடுக்கப்படும். தீபாவளி போது ஒவ்வொரு தீபாவளி போதும் கொடுப்போம்.
அதே போல அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது 460 நடமாடும் மருத்துவமனை நான் கொண்டு வந்து நிறைவேற்றி எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ உடனடியாக மருத்துவ குழு போய் சிகிச்சை அளித்து குணமடைய செஞ்சோம். 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தினோம். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏழை மக்களுக்கு மருத்துவ சிகிச்சையிலே நம்பர் 1 இருந்தது. 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 264 ஆரம்ப சுகாதாரத்தை கொண்டு வந்து மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை கொடுத்தோம். 168 மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் தரம் உயர்த்தப்பட்டது. அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம், அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம், இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்களை காத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் 12,000 18,000 உயர்த்தியது அதிமுக அரசாங்கம். இப்படி ஏழை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அந்த ஏழை மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய செய்த அரசு அதிமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைய இதெல்லாம் விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு உணவுப் பொருள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா விலை வந்து கட்டுப்பாட்டுக்குள் இல்லை இந்த அரசாங்கத்தில். இன்றைக்கு அரிசி விலை ஒரு கிலோ 20 ரூபா ஏறி போச்சு. பச்சரிசி அதிமுக ஆட்சியில் 50 ரூபாய்க்கு விற்றது ஒரு கிலோ. இப்போ திமுக ஆட்சியில் 77 ரூபாய்க்கு விற்கிது. இதெல்லாம் போய் நம்ம மளிகை கடையில் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இல்லைன்னா வேணும்னே திட்டமிட்டு அடுத்த நாளே திமுக காரர் பேசுவாங்க, எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை தூக்கிட்டு போய் ஊர் ஊராக வீதி வீதியாக ஒரு பொய்யை பேசிட்டு வந்தான்னு. நான் உண்மை தான் பேசுகிறோம். இதெல்லாம் மளிகை கடையில் வாங்கின இந்த பட்டியல். பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50, திமுக ஆட்சியில் 77 ரூபா, கிட்டத்தட்ட 27 ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். அதே பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50, திமுக ஆட்சியில் 72. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 30, திமுக ஆட்சியில் 48. கடலை எண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 130, திமுக ஆட்சியில் 190. நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 400. துவரம்பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 130. உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ 79, திமுக ஆட்சியில் 120. இதையெல்லாம் எதற்கு சொல்லினால், ஒரு ஆட்சின்னு வந்தா மக்களுக்கு நன்மை செய்ய வேணும். குறிப்பா ஏழை எளிய மக்கள் அன்றாட வேலைக்கு சென்றால்தான் அவருடைய வீட்டில் அடுப்பு எரியும். அப்படிப்பட்ட மக்கள் படுகின்ற வேதனை, துன்பம், அதை பற்றியெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு கவலையே இல்லை. இவ்வளவு விலைவாசி உயர்ந்திருக்குது, இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? எதுவுமே இல்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த விலைவாசி ஏறுகின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்கு விலை கட்டுப்பாட்டு நிதி என்று 100 கோடி ஒதுக்கி, அண்ணன் தான் இதுக்கு மந்திரியா இருந்தார், அண்ணா செல்லூர் ராஜு தான் கூட்டுறவுத்துறை மந்திரியா இருக்கும்போது 100 கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்குதோ அங்கே போய் கொள்முதல் செய்து வாங்கிட்டு வந்து கூட்டுறவுத்துறையின் மூலமா அந்த விலையை குறைச்சி மக்களுக்கு விலை குறைந்த விலையில உணவுப் பொருள் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மக்களுக்காக பணியாற்றிய அரசாங்கம் அதிமுக. குடும்பத்துக்காக இருக்கின்ற அரசு திமுக அரசு. மக்களை பற்றியே கவலைப்படாத ஒரு அரசாங்கம்னா அது திமுக அரசாங்கம் தான். இன்றைக்கு எண்ணி பாருங்க, இன்றைக்கு நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசாங்கம் அதிமுக அரசு. எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களுடைய சிந்தனையிலேயே இருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அந்த திரு ஸ்டாலின் குடும்பத்தில் திரு உதயநிதி எம்எல்ஏ ஆக்குனாங்க, பிறகு அமைச்சராக்கினாங்க, இப்போ துணை முதலமைச்சர் ஆகிட்டார். இதுல தான் கவனம் இருக்குது. நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனையே, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேணும், அதுல கவனம் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு வாரத்துக்கு முந்தி திரு ரகுபதி பேசுறார், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராம். ஏன்னா கடையிலே கிடைக்குது முதலமைச்சர், ஓட்டம் கட்டி வாங்கிட்டு வருதுக்கு. மக்கள் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்க வேணும், அப்பதான் ஆக முடியும். திரு கருணாநிதி குடும்பம், திரு ஸ்டாலின் குடும்பத்தில் ஒருத்தர் அடையாளம் கட்டிட்டா மக்கள் தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? என்ன உழைப்பு இருக்குது? கட்சியிலேயும் உழைப்பு இல்லை, நாட்டு மக்களுக்கு உழைப்பு இல்லை. திரு ஸ்டாலின் குடும்பத்தில் அவர் குடும்பத்தில் அவருடைய மகனா இருக்கார், அதுதான் அடையாளம். வேற என்ன அடையாளம் இருக்குது? மக்களுக்காக என்ன உழைத்தீங்க? ஆக நாட்டு மக்களை ஏமாற்றி திரு கருணாநிதி குடும்பம் இருக்கின்ற பொழுது ஸ்டாலின் அவரை முதலமைச்சராக்குனாங்க. அதுக்கு பிறகு உதயநிதி கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. இப்ப இன்பநிதியும் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. இது என்ன குடும்ப ஆட்சியை வர வேணும்? சிந்திக்க, குடும்ப ஆட்சி வேணுமா? அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டிக்கிட்ட தேர்தலா இருக்க வேணும். வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டிக்கிட்ட தேர்தலா இருக்க வேணும். ஆனா என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்குது இன்னைக்கு தமிழ்நாடு? திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் முதலமைச்சராக வரணுமா? இங்க இருக்கிறவங்க யார் வந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்களா? இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம். மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களுக்கு நன்மை செஞ்சு இப்படி இருந்தா யார் வேணாலும் உயர்ந்த இடத்துல வரலாம். அது அண்ணா திமுகவில் தான் முடியும். திமுகவில் முடியவே முடியாது. திமுகவில் கட்சியிலையும் வர முடியாது, அவரோட அதிகாரத்திலையும் வர முடியாது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் உடைய அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஊழல், டாஸ்மாக் ஊழல். உங்களுக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக் கடை தமிழகத்தில் 6000 கடை இருக்குது. 6000 மதுக்கடையில் இந்த மது பிரியர்கள் போய் அங்கே மது பாட்டில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கணும். ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது. அந்த 1.5 கோடி பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமானா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த மதுபான கடையிலிருந்து மட்டும் வருது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 ஆண்டுக்கு 22,000 கோடி டாஸ்மாக்கில் ஊழல் செய்த அரசு திமுக அரசாங்கம். உண்மைதானே?
எல்லா வலைதளத்திலையும் வந்திருக்குது, பத்திரிகையிலும் வந்திருக்குது. இப்போ இடி, மத்திய நிறுவனத்தில் இருக்க இடி வந்து இந்த டாஸ்மாக்ல தோண்டி எடுத்து 1000 கோடி முறைகேடு நடைபெறுவதாக பத்திரிகையெல்லாம் செய்தி வெளிவந்திருக்குது. மேலும் முழுமையா விசாரிக்கப்பட்ட 40,000 கோடி டாஸ்மாக்ல மட்டும் ஊழல் நடைபெற்றிருக்கும் என்று இந்த செய்தியில தெரிவிக்கிறாங்க. ஆக இந்த அரசாங்கம் கொள்ளையடிப்பதற்காக இந்த அரசாங்கம் இருக்குதே ஒழிய நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக திமுக அரசாங்கம் இல்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டுமில்ல, இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் திறமையான மாணவர்களாக இருக்கணும். அப்படி திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்களாக ஏழை மாணவர்கள், நடுத்தர மாணவர்கள், இப்படி தொழிலாளிகள், இப்படிப்பட்ட குழந்தை தான் அரசு பள்ளியில் படிக்குது. அவர்கள் லேப்டாப் வாங்குவதற்கு பணம் கிடையாது. ஆகவே அம்மா சிந்திச்சார்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் திறமையானவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி இந்த லேப்டாப் மூலமாக நம்முடைய மாணவர்கள் கொடுக்க என்பதற்காக அண்ணா திமுக அரசு 10 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்தோம். 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. அதையும் நிறுத்திட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த திட்டமும் தொடரும். அதோட அம்மா இருசக்கர வாகனம், நம்முடைய சகோதரிகள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போகணும், குறிப்பிட்ட நேரம் முடிஞ்ச உடனே பணி முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வரணும். அதுக்காக அம்மா இருசக்கர வாகனம், ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கு 25,000 மானியம்.